பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சோதிடம் பார்க்க போவோம் தெரியுமா? சோதிடம், சாஸ்திரம், சோதிடம் எல்லாம் என்னது பார்க்க போகிறோம்? வீட்டில் ஏதாவது கஷ்டமா, பிரச்சனையா, கணவனால் பிரச்சனையா, பிள்ளைகளால் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சொத்து இல்லை, காசு இல்லை, இப்படி வாழ்க்கை பிரச்சனை, கடன் தொல்லை, இப்படி ஏராளமான பிரச்சனைகள் வரைக்க ஒரு கட்டத்தில் மனுஷன் என்ன செய்வான்டா, தன்னிலை இழந்து ஒரு சோதிடம் பார்க்க போவான், சாஸ்திரம் பார்க்க போவான், அவராச்சிலுமே ஏதாவது தீர்வு தருவாரா அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலேயே நம்மளோட புள்ள ஒன்று போதையில் தெரியுதா, உம்மா அப்பாட பேச்சை கேட்குது இல்லையா, கணவன் மனைவியை அடிக்காரா, மனைவிக்குரிய அந்தஸ்தை கொடுக்குறாரு இல்லையா, உம்மாவுக்குரிய வாப்பாக்குரிய பெற்றோருக்குரிய அந்தஸ்தை பிள்ளை கொடுக்குது இல்லையா, சகோதரங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா, இது எல்லாத்துக்கும் தீர்வு சோதிடம் பார்க்கத்தாலேயோ சாஸ்திரம் பார்க்க போகிறதாலேயோ இல்லை ஏதோ ஒரு மனிதன்கிட்ட போய் அல்லது பெரியார்கிட்ட போய், அவர் ஒரு அவுளியா குஞ்சா இருந்தாலும் பரவாயில்லை, எப்பேற்பட்ட மகான்கிட்ட போனாலும் எந்த தீர்வும் கிடைக்காது. இது எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை உலகத்தில் அவ்வளோ பிரச்சனைக்கு தீர்வு இந்த அல் குர்ஆனில் மட்டும்தான் இருக்கு. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, அவ்வளோத்தையும் நமக்கு அவ்வளோ பெஸ்ட்டையும் தடுத்துட்டு தவிர்த்துட்டு ஒரு நாளைக்கு உங்களோட புள்ள போதையில் திர்றாரா, பெற்றோரை சொல்ல கேட்காரு இல்லையா, காசு கட்டு பிரச்சனை படுத்துறாரா, என்ன பிரச்சனை, பிரச்சனை இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு 15 நிமிஷம், 15 நிமிஷம் அல் குர்ஆனில் அரபிரிக்க, அரபி முதல்ல அமெரிக்க தமிழில், அதாவது தாய்மொழியில், இப்போ சிங்களம்னா சிங்களத்தில், இங்கிலீஷ்னா இங்கிலீஷில், அப்போ நான் பேசுகிறது தமிழால் இடத்துல தமிழில் தாய்மொழியில் கட்டாயம் ஒரு அல் குர்ஆனை வாங்கி வச்சுட்டு நீங்கள் எப்பேற்பட்ட பாவமான காரியங்கள் செஞ்சாலும் என்னதான் செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, அவ்வளோத்தையும் செஞ்சிக்கி இந்த அல் குர்ஆனில் 15 நிமிஷம் காலையிலேயோ மாலையிலேயோ இல்லை 5 5 நிமிஷமாவோ 15 நிமிஷம் அல்லது ஒரு நாளைக்கு ஒரு 3 தாள் அல்லது 4 தாள் படி இருக்கிறத நிதானமாக கொஞ்சம் வாசிங்க. அது ஆறாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எப்பேற்பட்டாலும் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் நிதானமாக வாசிங்க. அதை அப்படியோ வாசித்து வாசித்து வாங்க.
உங்களுடைய மகன் உங்களோட பேச்சை கேட்பார், உங்களோட பிள்ளைங்க உங்களோட பேச்சை கேட்கும், உங்களோட மன நிம்மதிகள் சந்தோஷம் மீண்டும் வரும். உண்மையான வாழ்க்கை வழிமுறை, ஒரு ஆள் எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், அடுத்த கட்டம் எப்படி போகிறோம், எப்படி வாழ்ந்தால் உண்மையான நன்மையான ஒரு சுவர்ணத்துக்கு ஒப்பான வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழலாம் என்றது இந்த அல்குர்ஆனில் இருக்கு. சின்ன ஒரு பதிவு சொல்கிறேன். இன்றைக்கு நாம் அளவு கடந்து செலவு செஞ்சுக்கு போவோம், வறுமை ஏற்படும். அப்போ அல் குர்ஆனில் பார்த்தோம்னு சொன்னால் அல்லாஹ் அழகா சொல்கிறான், உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். அப்போ இந்த வீண் விரயத்தை தடுத்தா ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கை சீராகும். இப்போ வீண் விரயம்ன்றது என்ன? 1000 ரூபா உழைச்சா 900 ரூபாய்க்கு வாழ்கிற, வாழ பழகுற என் முன்னோர்கள் வாழ்ந்திருக்காங்க. 10,000 உழைக்கவனுக்கு ஈக்குவலாக தான் நான் வாழுவேன்ன்றது வாழ்க்கை இல்லை. நம்மட வருமானத்துக்கு நாம் வாழ்ந்துக்கு போகிற. ஒரு கோடீஸ்வரன் 1 கோடி ரூபா உழைக்கானண்டா, அவன் 10 லட்சத்துக்குள்ளே வாழ்கிறான்டா, அவன்ட வாழ்க்கை 1 கோடியிலிருந்து 10 லட்சத்துக்கு இருக்கு. அப்போ அவன் 1 கோடிக்கு மேலே செலவழிச்சு அவன் ஒரு கடனாளி தான். இதுதான் யதார்த்த ரீதியான உண்மை. 1 கோடி உழைக்கவன் 2 கோடிக்கு வாழ்ந்தா அவன் ஒரு கடனாளி ஆயிடுவான். அப்போ வீண் விரயத்தை தடுக்கிறது தான் நம்மளோட வாழ்க்கைக்கு முதலாவது சிறப்பு. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.